பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி மற்றும் kovai தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் தங்க நகை கடை உரிமையாளர்களுடன் கருத்து கேட்பு கூட்டம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெற்றது. வைரம் மற்றும் நகைத்துறைக்கு அமெரிக்காவில் விதிக்கப்பட்டுள்ள வரிகள் மற்றும் அதனால் உண்டாகும் தாக்கங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் பேசிய வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ,
அப்போ இந்த சூழல்ல இன்னொரு நாடு நம்மள மிரட்டியோ இல்ல ஒரு கட்டுப்பாடுகளை கொடுத்தோ இல்ல ஒரு அழுத்தம் கொடுத்தோ இந்திய நாட்டை சரணடைய வைக்க வேண்டும்னு நினைக்கும் போது அந்த நேரத்துல ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய நலனுக்காக மத்திய மோடி அவர்களுடைய அரசு துணை நிற்கவே துணை நிற்கிறது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நான் உங்ககிட்ட சொல்றேன். எந்த காரணம் கொண்டும் இந்திய விவசாயிகளை விட்டுக் கொடுப்பதற்கு மோடி அவர்கள் தயாராக இல்லை. விவசாயம் நம்ம நாட்டோட முதுகெலும்பு. விவசாயம் நல்லா இருந்தாதாங்க நீங்க தங்கத்தை கூட விற்க முடியும். வெறும் தங்கத்தை யார் வாங்க முடியும்? அப்போ அந்த விவசாயிகளை பாதுகாக்கிற வாயிலாக தான் நிறைய தொழில்களை நம்ம பாதுகாக்க முடியும். அது ஜவுளி ஆகட்டும், தங்கம் ஆகட்டும், என்ன கன்சியூமர் ப்ராடக்ட்னாலும் இந்த கன்சியூமர் ப்ராடக்ட் மார்க்கெட் எப்ப நல்லா இருக்கும்? விவசாயம் நல்லா இருந்தாதாங்க மற்ற மார்க்கெட் நல்லா இருக்கும். அதனால நம்மளுக்கு அடிப்படையில் என்ன தோணணும்? நம்மளோட வியாபாரம் நல்லபடியா இன்னும் பல நூறு வருஷங்கள் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நாட்டோட விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், உடனடியா இவ்வளவு ரெண்டாயிரம் கோடி போச்சு, மூவாயிரம் கோடி போச்சு, ஐயோ அடுத்த நாள் மில்ல மூடுறாங்க, நாளைக்கே வேலை இல்லை. இல்லைங்க, அது வல்ல சூழல். ஏனென்றால் அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்துக்குமான பேச்சுவார்த்தைகள், ராஜதந்திர நீதியான நடவடிக்கை எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட அமெரிக்காவில இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ, அந்த நாட்டுல நம்ம பொருளை வாங்கக்கூடியவங்க, அந்த வியாபாரத்தை பண்ணக்கூடியவங்க இப்ப நேரடியா நம்மளோட தொழிலதிபர்களோட பேச ஆரம்பிச்சாங்க. அரசாங்கம் என்ன வேணா பாலிசி டிசிஷன் எடுக்கட்டுங்க, ஆனா வரி விதிப்புல நாங்க கொஞ்சம் எடுத்துக்கிறோம், நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நம்ம வியாபாரம் நின்னு போக கூடாதுன்னு இன்னைக்கு அமெரிக்க நாட்டினுடைய முதலாளிகள் நேரடியா இந்திய முதலாளிகளோட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவதுங்க, வியாபாரம் நம்மளுக்கு மட்டும் முக்கியம் இல்ல, அவங்களுக்கும் முக்கியங்க. அமெரிக்காவில உற்பத்தி, அதாவது யூஸ் பண்ணக்கூடிய டவல்ஸ், இந்த மாதிரி ஹோம் டெக்ஸ்டைல் கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேல நம்ம நாட்டுல இருந்தா போகுது. எழுபது பெர்சன்ட்டுக்கு மேல அந்த நாட்டினுடைய படுக்கை விரிப்புகள் நாம தான் அவங்களுக்கு ஏற்றுமதி பண்றோம். அப்ப அந்த நாட்டுல ஒரு பெட்ஷீட் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினவங்க இன்னைக்கு வந்து அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும்ல. அப்ப அந்த வியாபாரம் பண்றவங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கும்ல. இது ஒரு டெம்பரரியா நாம மனசார முதல்ல ஒத்துக்கணும். எஸ், ஒரு சிக்கல் நாட்டுக்கு வந்திருக்கு, நம்மளுக்கு இல்லை.
ஒட்டுமொத்தமா இந்திய நாட்டினுடைய இறையாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த சூழல்ல பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கைக்கு ஆதரவாக நாம் இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை நாம முதல்ல எடுக்கணும். ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு என்ன வேணும்? நாட்டினுடைய குடிமக்கள் அவர் எடுக்கின்ற முடிவுகளில் உடனிருக்கிறார்கள், அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த நாம முதல்ல இதை வெளிப்படுத்தணும். ஐயோ எங்களுக்கு பிசினஸ் போச்சுங்க, ஐயோ நாளைக்கு நான் என்ன பண்ணுவேங்க, அப்படி இல்லைங்க. பாக்குறோம், இந்த சுச்சுவேஷன் வந்திருக்கு, இது எப்படி எல்லாம் உதவி பண்ண முடியும் அப்படின்னு மத்திய மோடி அவர்களுடைய அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க வரி விதிப்பு வந்த ரெண்டாவது நாள் நீங்க வந்து அரசாங்கம் வாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு நம்ம மேல ஒரு கன்சர்னோட இந்த கவர்மெண்ட் இருக்கு. அது மட்டும் இல்ல, புதிய புதிய நாடுகள் எங்கெங்கெல்லாம் இது வரைக்கும் வியாபாரம் இல்லையோ, வியாபாரத்துக்கு வாய்ப்பு இருக்கும், அங்கெல்லாம் நம்ம நாட்டு பிரதிநிதிகளை அனுப்புது கவர்மெண்ட். போங்க, போய் உட்காந்து பேசுங்க. லண்டன் போறாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி. நம்மளுடைய பகுதியை சார்ந்த ஜவுளித்துறை அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லாம் போறாங்க. கவர்மெண்ட் அனுப்புது புதுசு புதுசா. நீங்க இங்க போய் ஒரு ட்ரேட் ஃபேர் நடத்துங்க, நம்ம நாட்டுல என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு அவங்களுக்கு சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம டச் பண்ணாத வேற நாடுகள்ல ஆஸ்திரேலியா ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய நாடு. இந்த மாதிரி எல்லாம் பல்வேறு முயற்சிகளை நாம் எடுத்துட்டே இருக்கோம். அதனால ஒரு ஒரு பேனிக் சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம yes we can handle it அப்படிங்கிறது தான் நம்ம சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் நம்ம செய்ய வேண்டும்.
ஆ, நான் இது மட்டும் சொல்ல, இது general ஸ்பீச் ஃபுல்லாக எடுக்கணும். ஸ்பீச்.
அத அது இல்லாம நீங்க இப்ப சொன்ன மாதிரி கோல்டு எக்ஸ்போர்ட்ல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மினிமம் குவான்டிட்டி டைரக்ட் எக்ஸ்போர்ட், மீதி எல்லாமே துபாய் வழியா போகும். இந்த துபாய் வழியா போறதுக்கு பிசினஸ் வழியாக என்னென்னவெல்லாம் ரூட் இருக்கோ நிச்சயமா வியாபாரிகள் அதை பண்ணதான் போறாங்க இல்லைங்களா? எப்படி பிசினஸை கண்டினியூ பண்ணோங்கிறது உங்களோட வியாபாரிகள் உங்களுக்கு தெரியாது இல்ல, டெஃபினட்டா நீங்க அதை பண்ணதான் போறீங்க. அதனால துபாய் வழியாக மாற்று நாடுகள் வழியாக நடக்கக்கூடிய வியாபாரம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இன்னொரு ரூட் அப்படிங்கிறது புதுசா நீங்க அதை யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிச்சயமா அதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மூன்றாவதாக நீங்க இங்க வந்து இருக்கக்கூடிய ஏர்போர்ட் கனெக்டிவிட்டி சொன்னீங்க. ஏர்போர்ட் கனெக்டிவிட்டிக்கு போன மாசம் நான் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் நானே நேரடியா பார்த்தேன். இந்த மாதிரி புது ஏர்போர்ட் தொடர்ச்சியாக சட்டமன்றத்துல முதல் பேச்சிலேயே நான் ஏர்போர்ட்டை பத்தி தான் பேசினேன். ரெண்டாவது அந்த லேண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கான டிபிஆர் தயார் பண்ணி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. காம்பவுண்ட் ஒரு சொல்ற வேலை வந்துருச்சு. அதாவது ஏறக்குறைய ஒரு நாலு வருஷம் ஆகுமோ அப்படின்னு எல்லாம் இந்த பகுதி மக்கள் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் அவர்கள் நான் போய் பேசி சீக்கிரமா எக்ஸ்பீரியன்ட் பண்ணணும் அப்படின்னு இங்க இருக்கிற டெலிகேஷனோட போகும்போது அவர் சொன்னார், நான் ரெண்டு வருஷ காலத்துல முடிச்சு கொடுத்துறேன். புது கிரீன்ஃபீல்ட் ஏர்போர்ட் நம்மளுக்கு இருக்கிற ஏர்போர்ட்டை தாண்டி எக்ஸ்பேண்ட் ஆகி நம்மளுக்கு ரெண்டு வருஷத்துல இருந்து மேக்சிமம் மூணு வருஷத்துல நம்மளோட coimbatore ஏர்போர்ட் ரொம்ப பிரமாதமா எக்ஸ்பேண்ட் ஆயிரும். அன்டவுட்ஃபுல்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த மூணு வருஷ காலத்துக்கு உங்களோட எக்ஸ்பான்ஷன், உங்களோட எக்ஸ்போர்ட்டுக்கான வாய்ப்புகளை நீங்க இப்ப இருந்து தயார் பண்ண ஆரம்பிங்க. இது ஒண்ணு இருபது வருஷம் கழிச்சு வர வ- வேலை இல்ல, வந்துட்டு இருக்கு, கண்ணு முன்னாடி வருது. அதனால நாளைக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எங்களுக்கு வந்து எல்லா வசதிகளோட வரும்போது நீங்க அந்த வியாபாரத்தை டப்புன்னு கேட்ச் பண்ற மாதிரி நீங்க உங்களை தயார் பண்ணிக்கோங்க. அதனால நம்மளோட ஸ்கில் ஆகட்டும், ட்ரேடிங் ஸ்கில் ஆகட்டும், இல்ல நம்மளோட கெப்பாசிட்டி பில்டிங் ஆகட்டும், எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு நீங்க அதை தயார்படுத்திக்கிறீங்களோ தயார்படுத்துங்க. நீங்க இத்தனை அசோசியேஷன் இருக்கீங்க, you just create a complex. அங்க வந்தாங்கன்னு சொன்னாலே எக்ஸ்போர்ட்டர்ஸ், சாரி, இங்க வந்து எடுத்துட்டு போறவங்க, அப்படி வியாபாரத்துக்கு வரவங்கன்னா நீங்க உடனடியா ஒரு காம்ப்ளெக்ஸ்ல வந்தாலே அவங்களுக்கு பல்வேறு விதமான ஆப்பர்ச்சுனிட்டிகள் வர மாதிரி யோசிங்க. சோ அது எல்லாமே உங்க முன்னால இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால ஏர்போர்ட்டுங்கிறது கட்டாயம் கூடிய சீக்கிரம் வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளுமே ஏற்படுத்திட்டு இருக்கும். நாலாவது, நீங்க இந்த ஜிஎம்எல் கோல்டு மெட்டல், இது ஒரு காம்ப்ளெக்ஸான இஷ்யூ. இன்னொரு நாடு அவங்களோட நாட்டோட வியாபாரத்துக்காக தான் உங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஒரு மெட்டலை கொடுக்குறாங்க. அந்த வியாபார டீலிங்ல இன்பிட்வீன் கவர்மெண்ட்டுக்குள்ள போய் நம்ம அதுல எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ண முடியும்? Because it's all business. சின்ன சின்ன மைக்ரோ லெவல் எல்லாம் உங்களுக்கு அரசாங்கத்தோட இன்டர்ஃபரன்ஸ் இருந்ததுன்னா இது எப்படி வேணாலும் உங்களுக்கு மாறும், இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் எப்படி கவர்மெண்ட் இருக்கணும், மேக்சிமமான முக்கியமான பெருவாரியான மக்களை பாதிக்கிற விஷயத்துல கவர்மெண்ட் இருக்கணும். மைக்ரோ லெவல்ல எல்லா இடத்துலயும் நீங்க கவர்மெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன ஆகு? நாளைக்கு எல்லாத்துக்கும் நீங்க கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். இது வியாபாரத்துக்கு நல்லதல்ல. அதனால அதை மனசுல வச்சுக்கோங்க, because all business, it's all trade. நாலாவது, ஜிஎ ஜிஎஸ்டி சம்பந்தமா விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஜிஎஸ்டில ரேட் எப்படி இருக்கும், நீங்க import duty import duty Karthik அவர்கள் இங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் வரும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் பேச வச்சேன். அதுக்கப்புறம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. எக்ஸ்பிளைன் பண்ண உடனே விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களும் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்கறாங்க. கேட்டதை உடனே குறைச்சு கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் கூட நன்றி சொன்னாரு, பரவாயில்லைங்க அதை பண்ணிட்டாங்க. டெஃபினட்டா ஒரு பாலிசி டெசிஷன் வரும்போது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்பு மக்கள் கிட்ட கருத்து கேட்டுட்டு தான் பண்றாங்க. அதனால இம்போர்ட் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடத்தல்களோ இல்ல அதிகமா வேற வழியில தங்கம் வரதை தடுத்து அது அரசாங்கத்தோட பொருளாதாரத்தையும் பாதிக்கும். நிச்சயமா கேர் நம்ம எடுத்துக்கணும். அதனால அதையும் அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கு, கவலைப்படாதீங்க. ஜிஎஸ்டி ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரிஃபார்ம்ஸ் கவர்மெண்ட் வந்து பண்ணணும்னு நினைக்குது. நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின உரையில நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு, ஜிஎஸ்டில பெரிய அளவு ரிஃபார்ம் பண்றோம்.
இக்கூட்டத்தில் தங்க நகை வியாபாரிகள் மற்றும் கடை உரிமையாளர்கள் பங்கேற்றனர்.